வணக்கம். இலங்கை தலைப்புச் செய்திகளிற்காக நான் ஹரிணி. இந்த ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் தமிழ் சுயேட்சை குழு ஒன்றின் வேட்பாளர் ஒருவர் 1 லட்சம் ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டில் இன்று கைது செய்யப்பட்டதாக யாழ் போலீசார் தெரிவித்தனர். 49 வயதான இந்த வேட்பாளர் யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்தவர் என்பதுடன் யாழ்ப்பாணம் கச்சேரி பகுதியைச் சேர்ந்த ஒருவர் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் பின்னர் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அதன்படி யாழ் போலீசாரின் குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழு ஒன்று சந்தேக நபரை யாழ்ப்பாணத்தில் வைத்து கைது செய்திருந்தனர். கடந்த ஆகஸ்ட் மாதம் மற்றொரு நபரை பிரான்சுக்கு அனுப்புவதாக கூறி சந்தேக நபர் பணம் பெற்றுள்ளதாகவும் சந்தேக நபருக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் கூட இல்லை எனவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சேனல் 4 காணொலி வெளியீடு தொடர்பாக குற்றப்புலனாய்வு துறையினரால் விடுக்கப்பட்ட அழைப்பு குறித்து கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். யாழ்ப்பாணம் மானிப்பாய் கைதடி பிரதான வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இதன்போது அரசடை வீதி வடதற்கு வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த 53 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தொடருந்தில் ஏற முற்பட்ட பல்கலைக்கழக மாணவி குறித்த தொடருந்திலிருந்து தவறி விழுந்து படுகாயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் ஹப்புத்தலை தொடருந்து நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, காயமடைந்தவர் உட்பட 18 பேர் எல்ல பிரதேசத்திற்கு சுற்றுலா சென்று கொண்டிருந்த போது ஹப்புத்தலை தொடருந்து நிலையத்தில் காலை 6:30 மணி அளவில் தொடருந்து இருந்து இறங்கி குறித்த மாணவி மீண்டும் தொடருந்தில் ஏற செல்லும் போது அதிலிருந்து தவறி விழுந்துள்ளார். வட்டுக்கோட்டை சுழிபுரம் பகுதியில் நேற்றைய தினம் நடைபெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் பிரச்சார கூட்டத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த கூட்டத்தில் சுமந்திரன் உரையாற்றிய பின்னர் கூட்டத்தில் இருந்த சிலர் கேள்வி கேட்க முற்பட்டனர். இதன்போது கூட்டத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டது. அங்கு முருகல் நிலை ஏற்பட்ட வேளை அவ்விடத்திற்கு வருகை தந்த காவல்துறையினர் கேள்வி கேட்டவர்களை வெளியேற்றினர். நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரங்கள் அனைத்தும் திங்கட்கிழமை நள்ளிரவுடன் நிறைவடைந்த நிலையில் இன்று செவ்வாய்க்கிழமை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினால் ஊடகவியலாளர் சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில் தேர்தல்கள் திணைக்கள அதிகாரிகளினால் தடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்கள் தலைவரும் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளருமான சிவனேசதுரை சந்திரகாந்தனால் குறித்த ஊடகவியலாளர் சந்திப்பு அவரது அலுவலகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நாளை மறுதினம் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரசு உத்தியோகத்தர்களுக்கும் யாழ் தெரிவாட்சி அலுவலர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் இன்று நடைபெற்றது. எல்லை தாண்டிய மீன்பிடியால் ஈடுபட்ட 12 இந்திய மீனவர்கள் இன்று அதிகாலை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட 12 மீனவர்களும் மயிலிட்டி கடற்கரை முகாமில் தடுத்து வைத்து விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும், விசாரணைகள் நிறைவடைந்த பின்னர் கடற்றொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அதிகாரியிடம் ஒப்படைத்து பருத்தித்துறை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக நீதியல் வளத்துறை மற்றும் கடல் தொழில் திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன.
களுத்துறை மொரஹென கோணகல பிரதேசத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பெண் உயிரிழந்த நிலையில் கணவன் மற்றும் பிள்ளைகள் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நாளை மறுதினம் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் வாக்களிப்பதற்காக தனது 2 பிள்ளைகள் மற்றும் மனைவியுடன் கிராமத்திற்கு முச்சக்கர வண்டியில் சென்று கொண்டிருந்த போது லொரியுடன் இன்று பிற்பகல் மோதியதில் இவ்விபத்து ஏற்பட்டுள்ளது. இலங்கையில் சுற்றுலா விசாவில் தங்கியிருந்த வணிக நடவடிக்கைகளில் ஈடுபட்ட சீன பிரஜைகள் இருவர் கண்டி சுற்றுலா போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து 47 மற்றும் 48 வயதுடைய குறித்த இரு பெண்களும் கண்டியில் உள்ள பொருளாதார நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். வாக்காளர்கள் நாளை மறுதினம் சுயமாக சிந்தித்து வாக்களிப்பதற்காகவே தேர்தல் பிரச்சாரங்கள் அனைத்தும் நேற்று நள்ளிரவுடன் முடிவுக்கு வந்துள்ளன. வேட்பாளர் மற்றும் அவர்களின் ஆதரவாளர்கள் இன்றும் நாளையும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். தேர்தல் சட்டத்திற்கு முரணாக செயற்படுபவர்களுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். சுற்றுலா நியூசிலாந்து அணியுடனான இரண்டாவது T20 போட்டியின் போது காயமடைந்துள்ள வனிந்து ஹசரங்க அந்த அணியுடனான ஒருநாள் தொடரில் பங்கேற்க மாட்டார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் இதனை தெரிவித்துள்ளது. அசரங்கவிற்கு பதிலாக துஷான் ஹேமந்த அணியில் சேர்க்கப்பட்டுள்ளார். அருகங்குடா தொடரில் அமெரிக்கா விடுத்த பயண எச்சரிக்கையை அந்நாடு நீக்க வேண்டும் என இலங்கையின் வெளிவிவகார அமைச்சு கோரிக்கை விடுத்துள்ளது. குறித்த கோரிக்கையை வெளிவிவகார அமைச்சு விஜித ஹேரத் விடுத்துள்ளார் என வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் கூறியுள்ளார். 2024 11 14ஆம் திகதியன்று நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நாடு பூராகவும் உள்ள கலால் உரிமம் பெற்ற அனைத்து மதுபான சில்லறை விற்பனை நிலையங்களும் இம்மாதம் 14ஆம் மற்றும் 15ஆம் திகதிகளில் மூடப்பட வேண்டும் என்று இலங்கை மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. அனுராதபுரம் கடதொலக பகுதியில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் சட்டத்தரணி ஒருவர் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றுக்கமைய நடத்திய சுற்றி வளைப்பின் போது குறித்த சட்டத்தரணி கைது செய்யப்பட்டுள்ளார். தேர்தல் பிரச்சாரங்கள் நிறைவடைந்ததை அடுத்து கிண்ணியா பிரதேசத்தில் உள்ள 2 அரசியல் கட்சிகளின் அலுவலகங்களில் வைக்கப்பட்டிருந்த சட்டவிரோத பிரச்சார சுவற்றொட்டிகள் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கிண்ணியா போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க பயன்படுத்திய கருப்பு நிற V8 ரக சொகுசு வாகனத்தை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் பொறுப்பேற்று நீதிமன்றத்திடம் கையளிக்குமாறு Colombo கோட்டவான் நீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டுள்ளனர். இதேவேளை மேலதிக விசாரணைகளுக்காக தனது வாகனத்தை உயர் நீதிமன்றத்தில் ஒப்படைத்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் சுஜீவ சேனசிங்க தெரிவித்துள்ளார். தான் அறிமுகப்படுத்திய பாதையில் செல்லாவிட்டால் நாட்டின் பொருளாதாரத்தை கையாள முடியாது என அனுர அரசாங்கத்தை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எச்சரித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் போது வரிச்சலுகை வழங்குவதாக திசை காட்டி கூறியது, அவை கிடைக்குமா இல்லையா என்று அறிக்கை வெளியிடுங்கள் என்றார்.
ஹட்டன் Colombo பிரதான வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த விபத்தானது இன்று இடம்பெற்றுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றுடன் வேன் ஒன்று நேருக்கு நேர் மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளது. நாட்டை இன்று ஆளுகின்றவர்கள் நவம்பர் மாதத்தில் நடைபெறும் கார்த்திகை வீரர்களின் நினைவேந்தலை கூட புறக்கணித்துள்ளதாக ஜேவிபியிலிருந்து பிரிந்து சென்ற இயங்கி வரும் முன்னணி சோசலிச கட்சி குற்றம் சுமத்தியுள்ளது. அனுரவின் ஆட்சியில் ஊழல்கள் ஒழிக்கப்படும் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் அது ஒழிக்கப்படுமா இல்லையா அல்லது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது என வடக்கு மாகாண பாடசாலையில் கல்வி பயிலும் மாணவர் ஒருவரின் பெற்றோரினால் இந்த சந்தேகம் முன்வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை மீது இந்திய அரசு பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் வலியுறுத்தியுள்ளார். சட்டவிரோதமாக எல்லை தாண்டி வரும் இந்திய கடற்றொழிலாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake கூறியதை சுட்டிக்காட்டியே அவர் இந்த வலியுறுத்தலை மத்திய அரசாங்கத்திடம் விடுத்துள்ளார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் கடந்த காலத்தில் இடம்பெற்றுள்ள ஊழல் மோசடி தொடர்பில் 15 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அரசியல்வாதிகள் தங்களின் உறவினர்களை பணியகத்தில் தங்க வைத்துக் கொண்டு நிதி மோசடி செய்துள்ளமை தொடர்பிலும் தகவல் கிடைத்துள்ளது என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோஷல விக்ரமசிங்க தெரிவித்தார். வாக்கு உங்கள் உரிமை, நவம்பர் 14ஆம் திகதி அதனை கட்டாயம் பயன்படுத்துங்கள். இவ்வாறு தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் தேர்தலை நீதியாக நடத்துவதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன எனவும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் கூட உரிய வகையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளன எனவும் அவர் கூறியுள்ளார். வங்குரோத்து நாடு உலகின் மிகவும் முன்னேறிய நாடாக மாற்றப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் ஜனாதிபதி Anura Kumara வலியுறுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் Anura Kumara கூறிய போது, பொது தேர்தல் நவம்பர் 14ஆம் தேதி நடைபெறும். யார் என்ன சொன்னாலும் என்ன நடக்கும், இந்த வாக்களிப்பில் வெற்றி பெறுவேன் என்று 2-3 நாட்களுக்கு முன்பே சொன்னேன். மக்களின் அழுகை வெல்லும். வெற்றி பெறுவதற்கு முன்பு மக்கள் அழுவதை நான் பார்த்தேன். முன்பு இருந்த ஊழல் அரசியல்வாதிகள் இந்த நாட்டுக்கு செய்த குற்றத்திற்காக அழ வேண்டும். மக்களை கஷ்டப்படுத்திய அவர்கள் அழ வேண்டும். இவர்கள் இன்னும் அழ ஆரம்பிக்கவில்லை. தேர்தல் முடிவு வெளியாகும் போது அழுவார்கள் என்றார்.